Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எதிர்க்க எதிர்க்க நீங்கள் உயர்வீர்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். தேவ மக்களே, யாக்கோபின் காலத்தில் எழுபது பேர்களாக போன இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே பலுகி பெருகினார்கள். யோசேப்பை அறியாத புதிய ராஜன் எகிப்திலே தோன்றினான். அவன், இந்த இஸ்ரவேலர்கள் நம்மிலும் எண்ணிக்கையில் பெருத்தவர்களும் பலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நாளைக்கு ஒரு யுத்தம் என்று ஒன்று வந்தால் இவர்கள் நம்ம எதிரிகளோடு கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணாதபடிக்கும் தேசத்தை விட்டு போகாதபடிக்கும் நாம் ஒரு உபாயம் செய்ய வேண்டும். எப்பொழுதுமே பிசாசு அவனை எதிர்க்கக்கூடாது, அவனிடமிருந்து நாம் விடுதலை பெறக்கூடாது. இதுதான் அவனுடைய இது. அவனை எதிர்க்கக்கூடாது, அவனுக்கு எதிர்ப்பவா நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அதில் கவனமாக இருப்பான். அவனிடமிருந்து நாம் விடுதலை ஆகக்கூடாது, இதுலேயும் கவனமாக இருப்பான். இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் பெருகக்கூடாது என்று வேலையை எகிப்தின் அதிகமாக்கினான், ஒடுக்கினான். ஆனாலும் இவர்கள் ஒடுக்க ஒடுக்க இஸ்ரவேல் மக்கள் பெருகினார்கள். ஹல்லேலூயா. ஆகையால் எகிப்தியர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொல்ல வேண்டும் என்று மருத்துவச்சிகளுக்கு கட்டளை கொடுத்தார்கள். அதுவும் தோற்றுவிட்டது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எப்போதும் பெருக்கம் உண்டு. நாம் வாக்கு பெற்றவர்கள், இவர்கள் ஆளக்கடவர்கள் என்று தேவனால் கட்டளை பெற்றவர்கள். நாம் ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் உலக பிரகாரமான வளர்ச்சியிலும் நமக்கு குறைவே இருக்காதுங்க. நாம் சுதந்திரவாளிகள். நாம் வேலை பார்க்கும் கம்பெனி, நாம் இருக்கும் இடம், வீடு, நாம் இணைந்திருக்கும் பிசினஸ் செழிக்கும், வளரும். ஆம், நம்முடைய நிமித்தமாகவே கர்த்தர் இவைகளை ஆசீர்வதிப்பார். யாக்கோபின் நிமித்தமாக கர்த்தருடைய மாமனார் லாபானின் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து ஐந்து வரை படியுங்கள். கர்த்தர் யோசேப்போட இருந்ததால் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியரின் போர்த்துவாரை தேவன் ஆசீர்வதித்தார். ஒன்னு கொரிந்தியர் பதினாறு ஒன்பதில் பவுல் சொல்வதை பாருங்கள். கொரிந்தியர் பட்ட கொரிந்தியர் சபைக்கு பவுல் எழுதுகிறார் கடிதம். இங்கே எபேசிலிருந்து எழுதுகிறார், இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். கேட்டீர்களா? நிறைய ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. ஏராளமான மக்கள் வந்து ஞானஸ்நானம் பெறுகிறார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே சமயத்தில் விரோதமும் பெறுகிறது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். நாம் இதை எதிர்பார்க்க வேண்டும். அப்பொழுது நாம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வோம். நாம் இதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதை அறிந்திருத்தல் அவசியம். நாம் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கோ உலக பிரகாரமான செழிப்பிற்கோ சில காரியங்களை திட்டமிட்டு ஆவியான துணை கொண்டு செய்து கொண்டு நம்மை பயிற்றுவித்துக் கொண்டு நம்மையே நமக்கு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இது முன்னேறினால் எதிரியான சாத்தான் எரிச்சல் அடைவான்.
இதை தடுப்பதற்கு பல்வேறு வலைகளை விரிப்பான். நாம் சாத்தானின் தந்திரத்தை அறியாதவர்கள் அல்லவே. தாவீது கோலியாத்தை கொன்று பிரபல்யமானான் இஸ்ரவேல் மக்களுக்குள். சாத்தான் என்ன பண்ணினான்? மா அவனுடைய மாமனாராகிய ராஜாவாகிய சவுலையே தூண்டிவிட்டான். இவன் தாவீதை கொல்ல அழிக்க வகை தேடினான். தேவனுடைய அபிஷேகம் பெற்ற தாவீதை கொல்ல தேவன் அனுமதிக்கவே இல்லை. தாவீது செய்தது என்ன? நன்மைதான் செய்தான். சவுலுக்கு நன்மைதான் செய்தான். ஆனால் அவன் சாத்தானால் பிடிபட்டு கொண்டான். பாடுகள் தாவீதுக்கு இருந்தது. தாவீது கற்றுக்கொண்டான். அழிக்க நினைத்த சவுலே தன்னையே அழித்து கொண்டான். அது வரலாறு. இதுதான் நம்ம எதிர்ப்பவர்களுக்கும் குழி பறிப்பவர்களுக்கும் வரும் விளைவு. நாம் இதை உணர்ந்து சாத்தானுக்கு மேலாக உயர்வாக நம்முடைய கொடியை உயர்த்த வேண்டும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு நாலு. சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக தேவனுக்கு பயந்தவர்களுக்கு நீதியின் கொடி கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு ஒரு கொடி கொடுக்கப்பட்டுள்ளது. அது வெற்றியின் கொடி, சிலுவையின் கொடி, நாம் விடுதலை அடைந்த கொடி, ரட்சிப்பின் கொடி. நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள். தேவ நீதி நம்மேல் இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. இதை பிரகடனப்படுத்த வேண்டும். இந்த கொடியை நாம் தூக்கி பிடித்து காட்ட வேண்டும். யாருடைய ஆளுகைக்குள் இருக்கிறோம் என்பதை வாய்விட்டு துதியாக, ஸ்தோத்திரமாக, ஆராதனை மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். இதில் தான் மக்கள் தோற்று விடுகிறார்கள். நம்முடைய மக்கள் தோற்று விடுவது இந்த இடத்தில் தான். நினைச்சா சொல்லுவது, நினைக்கலைன்னா விட்டுறது இருக்கக்கூடாது. ஒரு வரமுறை, ஒரு ஒழுங்கை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரம் போனால் அவர் துதித்துக் கொண்டிருப்பார், ஜெபித்துக் கொண்டிருப்பார், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்று ஒரு சாட்சி இருக்க வேண்டும். நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். நாம் யார், நம்முடைய அப்பா யார் என்பதை உயர்த்தி பிடிக்க வேண்டும். இதுதான் நமது கொடி. இந்த கொடி உயர உயர சாத்தானின் பிடி நம்மேல் வைத்த பிடி தளர்ந்து விடும். இது சத்தியம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்தை எடுத்து படியுங்கள், நேரம் எடுத்து படியுங்கள். யோசபாத்துக்கு எதிராக அம்மோன் புத்திரர், மோவான் புத்திரர் இன்னும் நிறைய பேர் இருந்து கொண்டு காரணமே இல்லாமல் அவனை எதிர்த்து வருகிறார்கள். யோசபாத் என்ன செய்தான்? உடனே மூப்பர்களை எல்லாம் கூட்டி உபவாசம் இருந்து ஜெபித்தான். ஆண்டவரிடம் சொன்னான். கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார். என்ன ஆலோசனை கொடுத்தார்? யுத்த களத்தில் போய் முன்பாக நின்று நீ துதி ஸ்தோத்திரம் பண்ணு, நான் இந்த யுத்தத்தை நடத்துகிறேன் என்று சொன்னார். இவன் நான் யுத்தத்தை நடத்துகிறேன், நீ சும்மா இரு என்றுதான் சொன்னான். இவன் யுத்த வீரர்களுக்கு முன்பாக பாடி துதிப்பவர்களை வைத்தான். அந்த இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ரெண்டில் அவர்கள் பாடி துதிக்கும் போதே எதிரி ஒருவனுக்கொருவர் தாங்களே வெட்டுண்டு மடிந்தார்கள். இதுதான் நடக்கும், இன்றும் நடக்கும், என்றும் நடக்கும். நாம் அவரை உயர்த்த உயர்த்த, பாடி துதிக்க துதிக்க, நன்றி சொல்ல சொல்ல, ஜெபிக்க, அவர் யார் என்பதை சொல்ல சொல்ல, சாத்தானின் பிடி தளர்ந்து தளர்ந்து ஒன்றுமில்லாமல் நமது எல்லையிலே அவர் இருக்கவே முடியாது, இருக்க மாட்டான்.
இதை உணராமல் எனக்கு மட்டும்தான் இப்படி ஒரு அடி என்ன ரெண்டு அடி சறுக்குது, பிரச்சனையோ பிரச்சனை, வம்பு தேடி வருது போங்க, நமக்கெல்லாம் எதற்கு இப்படிப்பட்ட ஆசை, விட்டுவிட வேண்டியதுதான், ஒதுங்கி கொள்ள வேண்டியதுதான் என்று புலம்பி முறுமுறுத்தால் பிசாசு ஓகே நமக்கு இங்கே நல்ல வரவேற்பு இருக்கிறது என்று உங்கள் வீட்டில் தங்கி விடுவான், உங்களிலே தங்கி விடுவான். அவனுக்குரிய காரியம் ஒன்றும் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. விசுவாசத்தில் முயற்சியில் கை வைப்பான். மக்களே, இதற்குத்தான் வேதம் நம்மை இப்படி எச்சரிக்கிறது. ஜாக்கிரதையாயிருங்கள், விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று. நம்மளை என்னென்னவோ செய்ய சொல்லவில்லை, இதைத்தான் செய்ய சொல்கிறார். இது நாம் செய்தான் ஆக வேண்டும். எந்த முயற்சியும் உள்ளான நல்ல மாற்றத்திற்கோ தேவனை தேடுவதில் முன்னைக்கு செய்வதிலே உலக பிரகாரமான வேலையிலோ உங்கள் முயற்சியை விடாதீர்கள், விடாதீர்கள். தடைகள் வந்தால் நல்லது, இதை எதிர்பார்த்தேன். ஆனால் நான் இதற்கு கண்டு சோர்ந்து போக மாட்டேன், பயந்து போக மாட்டேன், பின்வாங்கி போக மாட்டேன். கர்த்தர் என்னுடனே இருக்கிறார், அவர் பலத்துடனே நான் செய்து முடிப்பேன். பிலிப்பியர் நான்கு பதிமூணு. அப்பாலே போ சாத்தானே, நீ என்னை தோற்கடிக்க முடியாது. என்னை தோற்கடிக்க எடுக்கிற முயற்சிகள் எனக்குள் இருக்கும் ஆவியானவரை தோற்கடிக்கும் முயற்சிகள். அவரால் நீ தோற்று போனவன், மிதிபட்டவன், அவர் ஜெயித்தவர். உன்னால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று வாய் விட்டு பேசுங்கள், பேசுங்கள். அடுத்து உட்கார்ந்து விடாதீர்கள், செயல்படுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இது ஒரே நாளில் அரை மணி நேரத்தை நடக்கக்கூடிய காரியம் அல்ல. உங்கள் லைஃப் ஸ்டைலாக இது வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் விருத்தி அடைவீர்கள், ஜெயம் எடுப்பீர்கள். இது ஆண்டவருடைய வார்த்தை, அது நிறைவேறியே தீரும். உங்கள் கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போல உறுதியாய் இருக்கும். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்து. உங்களுக்கு இடரல் கொடுத்த, தடுத்த, எல்லா வகையில் உபத்திரவம் கொடுத்தவர்கள் வெட்கப்பட்டு உங்களை பார்த்து பயம் கொண்டவர்களாக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று கண்டோம் என்று நயன பேச பேசிக்கொண்டு நிச்சயமாய் உங்களிடத்தில் வருவார்கள். அப்போதும் நலம் ஒன்று பொலம் ஒன்று பேச வேண்டாம். தேநீர் விருந்து கொடுத்து அனுப்பிவிடுங்கள். உங்களது உயர்வையை, மேன்மையை, ஆவிக்குரிய வளர்ச்சியை தடுக்க யாராலும் முடியாது. ஒடுக்கத்திலும் பெருக்கம் அடைவீர்கள் என்ற சாட்சியை நீங்கள் பெறுவீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, எதிர்ப்பின் மத்தியிலும் ஒடுக்கத்தின் மத்தியிலும் உம்மையை பற்றி கொண்டு உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறபடியா நீர் எங்களை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். கீழாக மாட்டோம், மேலாவோம், வாளாக மாட்டோம், தலையாவோம். உமது கரம் எங்களோடு இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.